சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
முழுமையான சுகத்தையும் விடுதலையையும் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தருவதற்கென்று எப்பொழுதும் நம்மை நேசிக்கிற தம்முடைய மகத்துவத்தை வார்த்தையின் வெளிச்சத்திலே வெளிப்படுத்தி ஆசீர்வாதங்களை அனுப்புகிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சுகமாக்கப்படுதல் என்று சொல்லி நினைக்கிற பொழுதெல்லாம் சரீர சுகத்தை குறித்து அதிகமாக இருந்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய உள்ளார்ந்த மனுஷனுக்குள்ளே ஒரு சுகம் தேவை என்பதை குறிக்கிற, குறிப்பாக நொறுக்கப்பட்டு கிடக்கிற பகுதிகளுக்குள்ளே ஒரு சுகம் தேவை என்பதை குறித்து உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். அதில் தெய்வீகமற்ற விதத்திலே நொறுக்கப்பட்டிருக்கிற காரியத்தினுடைய முதல் பகுதியாக நமக்கு உள்ளேயே ஒரு உடைக்கப்பட்டு கிடக்கிற ஒரு நிலை, உடைபட்டு நொறுங்கி போய் கிடக்கிற கிளை கிளை என்று பார்க்கும் பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் சுகமாக்க விரும்புகிற காரியத்துக்கு அடையாளமாக இதனுடைய இரண்டாவது விளக்கத்தை சொல்ல விரும்புகிறேன். தேவன் நம்மை கட்டுப்படுத்தி இயக்குகிற வேலை செய்கிறவர்களாக இல்லாமல் நாமே நம்முடைய வாழ்க்கையை கட்டுப்படுத்துவது, அந்த கட்டுப்பாட்டை நம்முடைய கட்டு கைக்குள் எடுத்துக்கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் தேவனிடத்திலே வருவதில்லை, தேவனை நோக்கி பார்ப்பதில்லை, தேவனுடைய உதவியை தேடுவதில்லை என்று சொல்லி நம்முடைய வாழ்வின் கட்டுப்பாட்டை நாமே உடையவர்களாய் வாழ்வது ஒரு நொறுக்கப்பட்டிருக்கிற அடையாளத்தை குறிக்கிறதா இருக்கிறது. இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிக்கும் ஆண்டவராக இல்லாமல் அதற்கு நாமாகவே ஆண்டவராக இருந்து நாம் இயங்குகிற ஒரு காரியத்தை தேவன் இந்த நேரத்தில் நமக்கு நினைப்பூட்ட விரும்புகிறார். நாம் எடுக்கிற ஒரு முடிவாக இருக்கலாம், நாம் செய்கிற ஒரு செயலாக இருக்கலாம், நாம் வாங்குகிற ஒரு பொருளாக இருக்கலாம், நாம் செல்லுகிற ஒரு பயணமாக இருக்கலாம். எல்லாவற்றிலையும் இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து அவரிடத்திலே நம்முடைய வாழ்க்கையின் காரியங்களை ஒப்பு கொடுத்து அவர் நடத்த வேண்டும் என்று சொல்லி சார்ந்திருக்காமல் நானே என் வாழ்க்கை எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவேன், என்னால் எல்லாம் செய்து கொள்ள முடியும் என்று வாழ்கிற ஒரு வாழ்க்கை நிலையும் தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதலை குறிக்கிற ஒரு பகுதியாக இருக்கிறது. அப்போது இந்த நாட்களில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியம், நாம் தெய்வீகமற்ற விதத்திலே நொறுக்கப்பட்டு இருப்பதை அல்ல, நாம் ஒரு முழுமையானவர்களாக இருப்பதை தேவன் விரும்புகிறார். உடைபட்டு கிடக்கிற காரியம், உடைக்கப்பட்ட நிலைமையில் இருந்து கொண்டு தேவனை பற்றி கொள்ளாமல் நாம நம்முடைய வாழ்க்கையை இயக்குகிற காரியம் அது தேவன் விரும்புகிற ஒரு காரியம் அல்ல. இப்படி வாழ்கிற காரியம் ஒன்று சாத்தானுடைய செயல்பாடுகள் நமக்குள்ளே வந்து ஆசீர்வாதங்களை தடுப்பதற்கு காரணமாய் மாறுகிறது. இன்னும் தேவன் விரும்புகிற வழிகளை விட்டு நாம் விலகி சுயத்திலே நின்று சுயநலத்தோடு கூட தேவனுக்கு எதிரான செயல்களை செய்கிறவர்களாய் நாம் சென்று தேவனை பிரியப்படுத்த முடியாதவர்களாய் வாழ்கிற ஒரு காரியத்துக்கும் காரணமாய் மாறுகிறது என்று நாம் அறிவோமானால் இந்த காலை வேளையிலே வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்குள்ள ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கைக்கு நானே ஆண்டவராக இருக்கிறேனா அல்லது இயேசு கிறிஸ்து ஆண்டவராக இருக்கிறாரா? தேவனுடைய கரத்திலே என்னுடைய வாழ்க்கையின் முழு கட்டுப்பாட்டை நான் ஒப்பு கொடுத்து வாழ்கிறேனா அல்லது என்னுடைய வாழ்க்கையை நானே கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறேனா, என்னுடைய வாழ்க்கையின் முழுமை நானே இயக்கிறவனா இருக்கிறேனா, இயக்கி கொண்டிருக்கிறேனா என்று சொல்லி ஒரு கேள்வியோடு கூட ஆண்டவர்கிட்ட கேட்போம். தெய்வீகமில்லாத நொறுக்கப்படுதலை விளக்குவதற்கான இந்த வார்த்தைகள் உங்களுக்குள்ளே ஒரு புரிந்து கொள்ளலை கொடுத்து நாம் முழுமையாக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்ற தேவனுடைய விருப்பத்துக்கு நாம் முன்வருவோமானால் அவர் நம்மை சுகமாக்கி நடத்துவதற்கும் நம்மை பலப்படுத்துவதற்கும் போதுமானவராக இருக்கிறார் என்பதை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். தேவன் உங்களை சுகமாக்க விரும்புகிறார். தேவன் அவருடைய சார்பில் நீங்கள் நடந்து வருகிறதை எதிர்பார்க்கிறார். அவரை நோக்கி பார்க்கிற, அவரிடத்தில் உதவியை பெற்றுக்கொண்டு அவருடைய சித்தத்தை செய்கிறதுக்கு நீங்கள் தீர்மானிக்கிற ஒரு காரியத்தை அவர் விரும்புகிறார் என்பதை நாங்கள் சொல்லி உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறோம். அவரை நேசிக்கிற ஒரு, அவருக்காக வாழ்கிற ஒரு காரியத்துக்கு தடையான காரியங்கள் நம்முடைய சுயமாக இருக்கலாம், நமக்குள்ளே காணப்படுகிற நம்மையே நாம் சார்ந்து வாழ்கிற காரியமாக இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையின் முழுமை நாமே கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிற காரியமாக இருக்கலாம். அதை ஆண்டவர் நமக்கு சுட்டி காண்பித்து சுத்திகரித்து விடுதலை கொடுப்பாராக. எங்கள் அன்பு தகப்பனே, இயேசுவின் நாமத்தினால நாங்கள் பார்க்கிற கற்றுக்கொள்கிற தெய்வீகமற்ற நொறுக்கப்படுவதற்கான அந்த விளக்கம், எ- எங்களை குறித்து அறிந்து கொள்ள வைக்கிற இந்த சத்தியம், எங்களுக்கு நீர் கொ- கொடுக்கிற இந்த உணர்த்துவித்தல், நாங்கள் இயேசுவை ஆண்டவராக்காமல் நாங்களாகவே ஆண்டவராக இருந்து எங்கள் வாழ்க்கை நடத்தாமல் தேவனுடைய கரத்திலே கட்டுப்பாட்டின் காரியங்களை கொடுக்காமல் எங்களே கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிற காரியங்களை விட்டு விலகத்தக்க ஒரு சூழலுக்கு ஏற்ற வெளிச்சத்தை ஆவியானவர் கற்றுக் கொடுப்பீராக, நடத்துவீராக. உம்முடைய பிள்ளைகள் இந்த வாழ்க்கையிலே வெளிச்சத்தை காண்பார்களாக, விடுதலையோடு கூட ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.